ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கண்ணாடியை பற்றி வந்து ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க, ஆன்மீக பற்றி ஒரு தகவல் வந்து பார்க்க போகிறோம். அதாவது கண்ணாடியை வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் எங்கே மாட்டலாம், கண்ணாடியை வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூமில் கண்டிப்பாக வந்து நம்ம மாட்டவே கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தூக்கத்தில் நிம்மதி போயிடும். இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டை வரும். அதனால் கண்டிப்பாக கண்ணாடியை மாட்டாதீங்க. அப்படி ஒரு வேளை மாட்டியிருந்தோம் அப்படின்னா ராத்திரி நேரத்தில் தூங்க போகிறதுக்குனால ஒரு துணியை வச்சு மூடிருங்க கண்டிப்பாக. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு எதிர்வினை இருந்தால் விரட்டக்கூடிய சக்தி வந்து அந்த கண்ணாடியில் இருக்குது. எதுவாக இருந்தாலும் சரி துல்லியமாக அந்த கண்ணாடியில் வந்து காட்டும். அதுக்காக கூட வந்து சொல்லியிருக்கலாம். ஏன்னா நம்ம தூங்குற சமயத்தில் ஏதாவது வந்து தூங்குவோம், பன்னெண்டு ஒரு மணிக்கு கூட அந்த கண்ணாடியில் ஏதாவது நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா பயந்துருவோம். அதுக்காக கூட மாட்டக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கலாம். அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூமில் கண்ணாடியை மாட்டாதீங்க. அதுக்கு அடுத்தது கண்ணாடியை வந்து பார்த்திங்கன்னா வரவேற்பறையில் வந்து நிறைய பேர் வந்து மாட்டியிருப்பாங்க. அதை காட்டிலும் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் உள்ளே நுழையும் போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க முகம் வந்து அதில் படுற மாதிரி பண்ணணும். வந்த உடனே ஃபஸ்ட்டு அவங்க கண்ணாடியை பார்க்கணும். ஒருவேளை அவங்க கெட்ட எண்ணத்தோடு அவங்க வீட்டுக்கு வராங்க அப்படின்னா அந்த கண்ணாடியை அவங்க பார்த்த உடனே என்ன ஆயிரும், யாராக இருந்தாலும் சரி, அழகாக இருந்தாலும் சரி, அழகாக இல்லாட்டாலும் சரி, அவங்க வந்து கண்ணாடியை பார்த்தோன்னே தன்னுடைய அழகை வந்து முதல்ல வந்து ரசிக்கிறவங்க அந்த கண்ணாடியை பார்ப்பாங்க. பார்த்தோன்னே என்ன ஆயிரும் அப்படின்னா அவங்க வந்து தங்களோட அவங்களோட எண்ணம் எல்லாமே அந்த மறந்து போயிடும். அந்த தடவை நம்ம அழகாக இருக்கோமா, நம்ம முடி எப்படி இருக்குது, நம்ம முகம் எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. அப்போ அந்த ரேட்டில் மோ நான் உங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே வரவங்க வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது எதிர்மறையோட எண்ணங்களோடு வராங்க, இவங்க இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு ஏதாவது ஒன்று வைக்கிறோம், ஏதாவது வந்து நல்லா இருக்கக்கூடாது, ஏதாவது கெட்ட எண்ணத்தோடு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா கண்ணாடியில் பார்க்கும்போது அந்த அழகாக இருக்கோமா அப்படின்னு பார்ப்பாங்க. அப்போ அந்த எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே வந்து போயிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்காக ஃபஸ்ட்டு அவங்க வந்த உடனே ஃபஸ்ட்டு முகம் பார்க்குற இடத்துல வந்து கண்ணாடியை வைங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அதுக்காக தான் ரிசப்ஷன்லேயே வந்து கண்ணாடி வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கே மாட்டலாம் அப்படின்னு வந்து பார்க்குறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக இப்போ பூஜை அறையில் கண்ணாடி வைக்கலாமா கூடாதா கேட்டால் கண்டிப்பாக வந்து கண்ணாடி வந்து வைக்கலாம். எதனால் வைக்கலாம் அப்படின்னா பூஜை அறையில் வந்து வைக்கும்போது பூஜை அறை அப்படிங்கிறது தெய்வங்கள் வந்து இருக்குது. தெய்வங்கள் வந்து நம்ம வைக்கும்போது நல்ல ஒரு நல்ல ஒரு சக்தி வந்து நடக்க கிடைக்கிது. இப்போ கண்ணாடி வந்து வச்சுருக்கும் போது அப்படிங்கும்போது இந்த நல்ல சக்தி எல்லாமே இந்த கண்ணாடியில் வரும் இருக்குமா. அது அதை வந்து சின்ன கண்ணாடி வைக்கணுமா பெரிய கண்ணாடி வைக்கணுமா, ஒரு சின்ன கண்ணாடி கூட நீங்கள் வச்சுருந்தா போதும். கண்ணாடி வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து இங்கே புத்த புதுசாக ஒரு கண்ணாடி வாங்கி வைங்க. ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு கண்ணாடி வாங்கினா கூட புதுசாக வந்து வைங்க. ஆனால் அந்த அழுக்காக வைக்கக்கூடாது. அந்த கண்ணாடி அப்பப்போ வந்து சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய குலதெய்வமே வந்து தெரியாது. அப்போ குங்குமம் வந்து சந்தனம் அதெல்லாம் வந்து சும்மா வந்து நீங்கள் வைக்கக்கூடாது. அந்த கண்ணாடிக்கு குங்குமம் வைக்கணும், சந்தனம் வைக்கணும். அப்போ அந்த நம்ம கும்பிட்ற வந்து ச தெய்வ சக்திகள் எல்லாமே அந்த கண்ணாடியில் வந்து இருக்கும். சில பேருக்கு குலதெய்வம் தெரியாது அப்படிங்கும்போது த உங்கள் குலதெய்வம் எதுன்னு சொல்லி அந்த கண்ணாடியில் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடிங்கும்போது அந்த தெய்வங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி கண்ணாடியில் முகத்தை வந்து பார்க்குறோம், அந்த தெய்வங்களுக்கு ஓரமாக வந்து கண்ணாடி கண்டிப்பாக வந்து வைக்கணும். அப்போ அந்த நல்ல சக்திகள் எல்லாமே இந்த கண்ணாடியில் வந்து தெரியும். இந்த கண்ணாடியில் வந்து இருக்கும்போது வந்து பிரதிபலிக்கும்னு சொல்லுவாங்க. கெட்ட எண்ணம் எதுவாக இருந்தாலும் போயிடும், கெட்ட சக்தியெல்லாம் போயிடும். அதனால் கண்டிப்பாக வந்து கண்ணாடி வந்து பூஜை அறையில் வைக்கலாம். வைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் இதுவரையும் வைக்கலைன்னா ஒன்றும் பரவாயில்ல. பத்து ரூபாய்க்கு ஒரு சின்ன கண்ணாடி வாங்கி மிகப்பெரிய ஒரு கண்ணாடியை வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு உள்ளங்கையில் ஒரு சின்ன கண்ணாடி கூட நீங்கள் வைக்கலாம். வச்சு டெய்லி வந்து குங்குமம் மஞ்சள், அதுவும் வெள்ளி செவ்வாய் கண்டிப்பாக குங்குமம் மஞ்சள் அந்த சைடில் வந்து சட்டத்தில் வந்து வச்சு வந்து பார்த்தீங்கன்னா கும்பிடுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் சரி வந்து சக்தி வந்து வந்து கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் வந்து வைக்கலாம். பொதுவாக வந்து சொல்லுவாங்க, கண்ணாடி அப்படிங்கிறது பிரதிபலிப்பு. இறந்தவங்க யாராவது திடீர்னு வீட்டில் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா, வயசானவங்க இறந்து போயிட்டாங்கன்னா கூட சொல்லுவாங்க, கண்ணாடி இருக்கிறதுனால அந்த ஆவி வந்து வெளியில் போக வந்து போக முடியாமல் துடிக்குமா, அது வெளியில் போகணும்னு நினைக்குமா, அதால் போக முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்க, இறந்து போனால் அப்படின்னா சில வீட்டில் இறந்து போனாங்கன்னா உடனே இந்த கண்ணாடியை வந்து எடுத்து பின்பக்கமாக மாற்றி போட்டுருவாங்க. கண்ணாடி இருக்கிறதுனால அதால் வெளியில் போக முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த கண்ணாடி எடுத்து மாற்றி போடணும். மாற்றி வந்து வைக்கும்போது என்னாகும், வெளியில் அப்போ தான் அதால் போக முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணாடி வந்து அப்படிங்கிறது ஒரு கேமரா மாதிரி, ஒரு துல்லியமான ஒரு கேமரா வீட்டில் நீங்கள் வைக்கிற மாதிரி தான் அந்த கண்ணாடி. நீங்கள் பா ராத்திரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, சில ரூமில் வந்து சந்தேகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தாலே இந்த கண்ணாடியை வந்து எந்த ஒரு சின்ன ஒரு இதாக இருந்தாலும் சரி கண்ணாடியில் வந்து தெரிஞ்சிரும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி வந்து பார்த்திங்கன்னா க வந்து வீட்டில் வந்து வைக்கிறாங்க ரொம்ப. அதனால கே அதனால் உடஞ்ச கண்ணாடி கண்டிப்பாக அதே மாதிரி வைக்கக்கூடாது. ஓரமாக உடஞ்சிருந்தாலோ ஏதாவது இருந்தாலோ கண்டிப்பாக அந்த கண்ணாடியை தூக்கி தூர போட்டுருங்க. இல்லைன்னா விலை அதுமாதிரி பாத்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கண்ணாடி வைக்கலாமா கேட்டால் பாத்ரூமில் மிகப்பெரிய கண்ணாடி வந்து வைக்கவே கூடாது. உங்கள் முகம் தெரியிற மாதிரி இடுப்பளவு வந்து ஒரு கண்ணாடி வைக்கலாம், அதுதான் வந்து நல்லது. ஆனால் ஃபேஷனுக்காக இப்போ பெரிய கண்ணாடி வைக்கிறாங்க, அது வந்து தவறு. அப்படி வைக்கக்கூடாது. ஒரு பாதி அளவு வைக்க முடியுதான் வந்து நம்ம முகமும் வந்து பார்த்தீங்கன்னா தெரியிற மாதிரி ஒரு சின்ன கண்ணாடி, ஓரளவு சின்ன கண்ணாடி வச்சா போதும், ஃபுல்லாக திரும்பியே வைக்கக்கூடாது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நினச்சிருந்தா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன், தயவுசெய்து பார்த்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நிறைய மோட்டிவேஷ்னல் வீடியோலாம் வந்து போட்டிருக்கேன், தயவுசெய்து பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.